Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 11. மகனிடம் பேசி பயனில்லை என்று புரிய அடுத்ததாக தன் மகளை தன்னிடம் திரும்ப கொடுத்து விடுமாறு கேட்க ஜெயந்தை தேடி சென்றார் அம்பிகா. அதே நேரம் வினீத்திடம் பேச முயன்றபோது உடன் வந்த ரக்ஷனாவை இங்கு அழைத்து செல்லாமல் வெளியிலேயே நிறுத்திவிட்டு சென்றார் அம்பிகா. முதலில் அதற்கு மறுத்து தானும் உள்ளே வருவதாக வாதிட்டாள் ரக்ஷனா. தனக்கு ஜெயந்திடம் கொஞ்சம் தனியே பேச வேண்டும் என மகளுக்கு புரிய வைத்த அம்பிகாவின் கெஞ்சலில் வேறு வழியின்றி வெளியே காத்திருக்க சம்மதித்தாள் ரக்ஷனா. இதுவரை இவர்கள் இருவரையும் முறைப்படி கைது செய்யவில்லை. வெறும் சந்தேகத்தின் பெயரிலேயே அமர வைத்திருப்பதனால் எந்த கட்டுப்பாடும் இன்றி அவர்களோடு பேச குடும்பத்தினரை அனுமதித்தான் சஞ்சய். ஒருவேளை இதன் மூலம் இந்த வழக்கில் தனக்கு ஏதேனும் ஒரு க்ளூ கிடைக்கலாம் என்ற எண்ணமும் அவனுக்கு இருந்தது. உள்ளே நுழைந்த அம்பிகாவை கண்ட நொடி, ஆன்ட்டி, நீங்களாவது போலீஸ் கிட்ட சொல்லுங்க, எனக்கும் இந்த விஷயத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லுங்க, அவருக்கு எப்படியாவது புரிய வைங்க, நான் சொல்றத காதிலேயே வாங்க கூட மாட்டேங்கிறாரு என படபடக்க துவங்கினான் ஜெயந்த். அதற்கு நேர் மாறான கெஞ்சல் குரலில், உனக்கு என்னப்பா வேணும் என்கிட்ட சொல்லு, நான் கொடுக்கறேன், மொத்த சொத்தையும் கூட உனக்கும் வினீத்துக்கும் எழுதி கொடுத்துடுற சொல்றேன், எனக்கு என் பொண்ணை மட்டும் திருப்பி கொடுத்துடுப்பா என்று அம்பிகா கெஞ்ச துவங்கவும் திகைத்து போனான் ஜெயந்த். ஆன்ட்டி, என்ன சொல்றீங்க? நான் எதுவும் செய்யல, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நீங்க கூட என்ன நம்பலையா என்று நம்ப முடியாத அதிர்வோடு ஜெயந்த் கேட்கவும், இந்த சொத்து விஷயத்துல மட்டும் அல்ல, வேறு விஷயத்திலும் உனக்கும் அவ கூட பிரச்சனை இருந்தது எனக்கு தெரியும்பா என்றார் அம்பிகா. இதில் சற்று அதிர்ந்து விழித்த ஜெயந்த் திகைத்து போய் அம்பிகாவை பார்த்து கொண்டிருக்க, நீங்க அவ கூட சொத்து சம்பந்தமா சண்டை போட்டதே இப்போ இந்த நிமிஷம் போலீஸ் சொல்லிதான் எனக்கு தெரியும். ஆனா அதுக்கு முன்ன உனக்கும் அவளுக்கும் இடையில நடந்த பிரச்சனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் என்றவர், என் பொண்ணு உன்கிட்ட நடந்துகிட்ட முறையிலேயும் கேட்ட கேள்வியிலும் என்னப்பா தப்பு இருக்கு என்றார் ஒரு மாதிரியாக ஜெயந்தையே பார்த்தவாறு அம்பிகா. இதில் என்ன சொல்லி தன்னை நியாயப்படுத்திக் கொள்வது என புரியாமல் ஜெயந்த் தன் பார்வையை சற்று தழைத்து கொள்ளவும், ஒரு அக்காவா தன் தங்கையோட வாழ்க்கைய பத்தி அவளுக்கு கவலை இருக்குப்பா, இல்ல அவ தங்கை வாழ்க்கைய பாதுகாக்க நினைக்கிறது தான் தப்பா, நீங்களே சொல்லுங்க என்றவரை தயக்கத்தோடு நிமிர்ந்து பார்த்தவன், நான் ரக்ஷனாவை என்னைக்கும் விட்டுட்டு போகணும்னு நினைச்சதே இல்லை ஆன்ட்டி என்றான் தன் மனநிலையை புரிய வைக்கும் நோக்கத்தோடு ஜெயந்த். அதில் ஒரு கசப்பான புன்னகையை சிந்தியவர், விட்டுட்டு போக நினைக்கலன்னு சொல்றீங்களே, அப்போ நீங்க செஞ்ச துரோகம் சரின்னு அர்த்தமா என கேட்கவும் பதிலின்றி சட்டென அமைதியானான் ஜெயந்த். சரி, உங்களுக்குன்னு 1000 காரணம் இருக்கலாம், ஆனா நீங்க செஞ்சது சரின்னு எந்த பெண் வீட்டுக்காரங்களும் ஒத்துக்க மாட்டாங்க, அதை அப்படியே ஏத்துக்கவும் மாட்டாங்க. தன் பொண்ணோட வாழ்க்கைன்னு வரும்போது அதை தவிர வேறு எதுவும் அவங்களுக்கு முக்கியமா தோணாது. இப்படி ஒரு நிலையில நீங்க இருக்கிறது தெரிஞ்சும், தன் தங்கையோட வாழ்க்கை பிரச்சனையில இருக்குன்னு தெரிஞ்சும் அதை வேடிக்கை பார்க்கவா முடியும்? யாரா இருந்தாலும் தட்டி கேட்கத்தானே செய்வாங்க. அதைத்தானே என் மகளும் செஞ்சா, அதுல என்னப்பா தப்பு? அதுக்காக அவ மேல ஏன் இப்படி ஒரு கோபமும் வன்மமும்? அவளை என்கிட்ட கொடுத்துருங்கப்பா என அழுதார் அம்பிகா. ஐயோ ஆன்ட்டி, நான் நிஜமா எதுவும் செய்யல. எனக்கு தனு மேல கோவம் இருந்தது உண்மைதான். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில அவங்க தலையிடுறது எனக்கு கொஞ்சமும் பிடிக்கல. அவங்க தங்கைய நான் கைவிட போறதும் இல்லை, அவளுடைய சந்தோஷத்தை பறிக்கவும் இல்லையே. என்னுடைய சந்தோஷத்தை தான் நான் வெளியில தேடிக்கிட்டேன் என்ற ஜெயந்தை சில நொடிகள் மௌனமாக பார்த்தவர், இதே போல ஒரு செயலை வினீத் உங்க தங்கைக்கு செஞ்சிருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா? அவனும் அவன் சந்தோஷத்தை வெளியில தேடிக்கிட்டா சரியா? ஒருவேளை நீங்க சொன்ன பதிலையே அவனும் சொல்லி இருந்தா என்று அம்பிகா கேட்டு நிறுத்தவும் பதிலின்றி திகைத்தான் ஜெயந்த். இப்படி ஒரு கேள்வியை திடீரென எதிர்பாராத ஜெயந்த் எதுவும் பேசாமல் அப்படியே அமர்ந்திருக்க, எப்பவும் வலி தனக்குன்னு வந்தாதான் பலருக்கு புரியும். அந்த பயத்துல தான் தனு கொஞ்சம் அதிகமாகவே உங்ககிட்ட பேசி இருக்கலாம். அது அவ தங்கை மேல அவளுக்கு இருந்த பாசம். அதை நான் என்னைக்கும் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். ஆனா இதை பத்தி அவ வினு கிட்டையும் ரக்ஷு கிட்டையும் கடைசி வரை சொல்லவே இல்லை.
என்கிட்ட தான் சொன்னா. அது கூட அவளுக்கு இருந்த ரக்ஷு வாழ்க்கையை பற்றிய பயத்தை தான் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டா. ஒரு அக்காவா ரக்ஷனாவோட வாழ்க்கையை பாதுகாக்கணும்னு அவ நினைக்கிறதுல என்ன தப்பு? அவளுக்கு எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு மட்டும்தான் அவ மனசுல இருந்ததே தவிர உங்களை தவறு சொல்லணும், உங்களை பிரிக்கணும், உங்களை பத்தி எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு எல்லாம் அவ நினைக்கவே இல்லை. நீங்க சொத்து பத்திய பேசிய விஷயம் கூட எனக்கு இதுவரை தெரியாது. ஒருவேளை அதை உங்களுக்கு அவ கொடுக்க மறுத்து இருந்தா அதுக்கான காரணமும் கூட நீங்க எங்க இதையும் அந்த பொண்ணுக்கு செலவு செஞ்சிடுவீங்களோன்னு தான் பயந்து இருப்பா. எங்க தன் தங்கை பின்னாளில் எதுவும் இல்லாம நிற்க வேண்டி வருமோன்னு தான் யோசிச்சு இருப்பா. எப்பவும் எந்த சூழ்நிலையிலையும் தன் கூட பிறந்தவர்களின் வாழ்க்கையை பத்தி மட்டுமே அதிகம் சிந்திக்கக்கூடியவ எங்க தனு. அதனால தான் அவங்க அப்பா கொஞ்சமும் யோசிக்காம அவ பேர்ல அத்தனை சொத்தையும் எழுதி வச்சுட்டு போனாரு என நீண்ட நெடிய ஒரு விளக்கத்தை கொடுத்தார் அம்பிகா. அம்பிகா சொல்ல முயன்ற இன்னொரு கோணம் புரிய துவங்கியதில் ஜெயந்த் அமைதியாக அமர்ந்திருக்க அதே நேரம் அவசரமாக அங்கு வந்தாள் ரக்ஷனா. அவளை திடீரென அங்கு கண்டதும் பதட்டத்தோடு அம்பிகாவின் மேல் பதிந்தது ஜெயந்தின் பார்வை. அதில் அவளுக்கு இதுவரை தெரியாது என்பது போல விழிகளாலேயே ஜெயந்துக்கு புரிய வைத்திருந்தார் அம்பிகா. அந்த நொடி ஜெயந்தினுள் அப்படி ஒரு நிம்மதி பரவியது. தான் செய்வதில் எந்த தவறும் இல்லை என்று புரிந்து கொண்டிருந்தவனின் மனதில் தோன்றிய இந்த நிம்மதியே அவனுக்கு உண்மை நிலையை புரிய வைத்திருக்க நேருக்கு நேர் ரக்ஷனாவை பார்க்க முடியாமல் பார்வையை தழைத்து கொண்டான் ஜெயந்த். அக்கா கிட்ட பிசினஸ்க்கு பணம் வேணும்னு மட்டும்தானே ஜெய் கேட்டீங்க, சொத்தை பிரிச்சு கொடுன்னு ஏதாவது கேட்டு சண்டை போட்டீங்களா என படபடவென கேட்ட ரக்ஷனாவுக்கு அவனால் உடனே பதிலளிக்க முடியவில்லை. அவனின் பதிலுக்காக காத்திருந்தவள் ஜெயந்த் அமைதியாக இருப்பதைக் கண்டு, சொல்லுங்க, சண்டை போட்டீங்களா? அக்கா கூட பிரச்சனை பண்ணீங்களா? பணம் கேட்டு சண்டை போட்டீங்களா என மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக கேட்கவும் ஆம் என லேசாக தலையை மட்டும் அசைத்தான் ஜெயந்த். அதனால தான் இதெல்லாமா? நீங்க ரெண்டு பேரும் தான் இதெல்லாம் செஞ்சதா? எங்க அக்கா எங்க என்ற அழுகையோடு ஒலித்தது ரக்ஷனாவின் குரல். ரக்ஷு, நிஜமா தான் சொல்றேன், நான் எதுவும் செய்யல, நீயாவது என்னை நம்பு என கிட்டத்தட்ட மன்றாடும் குரலில் ஜெயந்த் சொல்லவும், நோ, நம்ப மாட்டேன், நான் உங்களை நம்பவே மாட்டேன். எனக்கே தெரியாம எங்க அக்கா கிட்ட என் சொத்தை கேட்டு சண்டை போட்டிருக்கீங்க. அதை பத்தி இதுவரைக்கும் என்கிட்ட சொல்லக்கூட இல்லை. என்கிட்ட பிஸ்னஸுக்கு பணம் வேணும்னு கேட்கும்போது கூட நான் என்ன சொன்னேன்? அக்கா கிட்ட போய் கேட்டுக்கோங்க, அவங்க கிட்ட வாங்கிக்கோங்கன்னு தானே சொன்னேன். உங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னா சொன்னேன். நீங்க கேட்டு இருந்தாலே தனு கண்டிப்பா கொடுத்துருப்பா. ஆனா அதை கேட்காம நீங்க ஏன் சொத்தை பிரிச்சு தர சொல்லி கேட்டீங்க? அதுவும் என்னுடைய அனுமதி இல்லாம. தனு சொத்தை பிரிச்சு தர முடியாதுன்னு சொன்ன கோபத்துல தானே இதெல்லாம் செஞ்சீங்க உங்களுக்கு அப்போ சொத்து தான் வேணும் இல்லையா? நான் இல்லை, அப்படிதானே? நீங்க என்னை விரும்பி கல்யாணம் பண்ணலையா? என் பின்னாடி இருக்க சொத்துக்காக தான் கல்யாணம் செஞ்சீங்களா என திடீரென தெரிய வந்திருந்த உண்மை அவளை வெகுவாக பாதித்திருந்த காரணத்தினால் அடுக்கடுக்கான மன வலியோடு ரக்ஷனா கேள்விகளை கேட்டுக்கொண்டே செல்ல என்ன பதில் சொல்லி அவளை சமாதானம் செய்வது என புரியாத நிலையில் அப்படியே குழம்பி போய் அமர்ந்திருந்தான் ஜெயந்த். அதற்குள் ஏட்டு வந்து இருவரையும் வெளியில் செல்ல சொல்லவும் இருவரும் வேறு வழியின்றி எழுந்து கொண்டவர்கள் இறுதியாக நின்று, ப்ளீஸ் தனுவை விட்டுடுங்க, உங்களுக்கு தேவையான சொத்தை நான் கொடுத்துட சொல்றேன் என ஒரே குரலில் கேட்டுவிட்டே வெளியேறினர். தனித்தனி அறைகளில் இருந்த ஜெயந்த் மற்றும் வினீத்தின் நிலை ஒரே மாதிரியாகத்தான் இருந்தது. சூழ்நிலை மொத்தமும் தவறாகி போக தன்னை சார்ந்தவர்களே இப்போது தன்னை நம்பாமல் இருப்பதோடு இந்த விஷயத்தில் தங்களுக்கு சம்பந்தம் இருக்குமென சந்தேகப்படுவதை தாங்கிக் கொள்ள முடியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தனர். அதை ஏற்றுக்கொள்ளவோ சரி செய்யவோ முடியாத சூழ்நிலையில் இறுதியாக இருவரும் சிக்கி இருப்பது புரிய இதற்கெல்லாம் தீர்வுதான் என்ன எனவும் இருவருக்கும் புரியவில்லை. இதில் இவர்களுக்கு சம்பந்தமில்லை என தன்மையாவே நேரில் வந்து சொன்னால் மட்டுமே நம்புவார்கள் என புரிய, ஆனால் அவள் எங்கே இருக்கிறாள் என தெரியாத சூழ்நிலையில் இனி எங்கு போய் முடியுமோ என்ற பயம் இருவரின் மனதையும் வெகுவாக அழுத்த துவங்கியது. 2 நாட்கள் கடந்து இருக்க ஒருவாறு தன்மையாவுக்கு தன் நிலை தெளிவாக புரிய துவங்கியது. இப்படியே இங்கு முரண்டு பிடித்து கொண்டு இருந்தால் இறுதி வரை இந்த அறைக்குள்ளேயேதான் சிறையிருக்க வேண்டும் என புரிய, அத்தனை நாட்களாக சாப்பிடாமல் இருந்தபோதும் கூட அதற்கான எந்த பலனும் கிடைப்பது போல் அவளுக்கு தெரியவில்லை. அவ்வப்போது ஒலிக்கும் குரல் மென்மையும் காதலுமாக தன்னை சாப்பிட சொல்லியும் ஓய்வெடுக்க சொல்லியும் சமாதானம் செய்ய முயல்வதைத் தவிர வேறு எந்த வகை முன்னேற்றமும் தன் விஷயத்தில் அவளுக்கு நிகழ்வது போல தெரியவில்லை. அவளை அங்கேயே சமாதானம் செய்து தங்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பேசும்போது அந்த குரலில் வழியும் அதீத நேசமும் அதே சற்று மாற்றி அவள் வேறு ஏதாவது யோசித்து செயல்படக்கூடாது என ஒவ்வொரு முறையும் எச்சரிக்கும் போது அந்த குரலில் வெளிப்படும் கடுமையும் தன்மையாவுக்கு நன்றாகவே புரிந்திருந்தது. இதையெல்லாம் இந்த இடைப்பட்ட நாட்களில் அலசி ஆராய்ந்தவளுக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புரிந்தது. தன் சம்மதம் இல்லாமல் தன்னை இங்கு அழைத்து வந்திருந்தாலும் கூட தன் விருப்பமின்றி தன்னை நெருங்க அந்த எக்ஸ் விரும்பவில்லை என்பதுதான் அது. கொஞ்சம் கொஞ்சமாக பேசி புரிய வைத்து இதுதான் உன் வாழ்க்கை என மனதில் பதிய வைத்து ஏதோ ஒன்றை அந்த எக்ஸ் தன்னிடம் செய்ய முயன்று கொண்டிருப்பது தெளிவாக புரியவும் அது எதற்கென யோசித்தவளுக்கு தானாக முன்வந்து அந்த எக்ஸை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் மட்டும் அந்த எக்ஸ் உறுதியாக இருப்பது தெளிவாக இதையே தனக்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள முயன்றாள் தன்மையா.
அதன்படி அடுத்தடுத்த நாட்களில் லேசான மாற்றங்களை தன் நடவடிக்கைகளில் கொண்டு வர துவங்கினாள் தன்மயா. அது கூட சட்டென முடிவானது போல தெரியக்கூடாது என்பதிலும் மிகவும் தெளிவாக இருந்தாள் அவள். அதற்கேற்றாற்போல் கொஞ்சம் கொஞ்சமாக முதலில் பசி மயக்கத்தை சமாளிக்க முடியாமல் உணவை எடுத்துக்கொள்வது போல் ஒரு மாயையை உருவாக்கி தானாகவே ஏதோ ஒரு இலகுவான உணவுகளை சமைத்து சாப்பிட துவங்கினாள். அதன் பின் நேரம் போக அங்கிருக்கும் புத்தகங்களை எடுத்து படிப்பது, வேறு வழியின்றி பொழுதுபோக்கிற்காக தொலைக்காட்சியை பார்ப்பது என ஒவ்வொரு நாளும் இயல்பாக தன்னிடம் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுவது போலான தோற்றத்தை உண்டாக்க துவங்கியிருந்தாள். அதன்படி அடுத்த 5 நாட்களுக்குள் இந்த பூட்டப்பட்ட அறைக்குள்ளேயேதான் தன் உலகம் என வேறு வழியின்றி அவள் தன்னை பழக்கி கொண்டு விட்டது போல் இயல்பாக எந்த முக சுளிப்பும் இல்லாமல் தன்னை வீட்டிற்கு திரும்ப அழைத்து செல் என கோரிக்கைகளை அந்த எக்ஸிடம் கேட்காமல் கவனமாக நடிக்க துவங்கி இருந்ததற்கான பலன் மறுநாளே அவளுக்கு தெரிந்தது. இதற்கிடையில் அவ்வப்போது ஒலிக்கும் அந்த குரல்களின் எண்ணிக்கைகளில் மெல்ல கூடிக்கொண்டே சென்றது. தன்னோடு இயல்பாக சில நேரங்களில் உரையாடத் துவங்கி இருந்தது அந்த குரல். அப்படி உரையாடுவதில் அதிக விருப்பமும் அந்த குரலின் தொனியில் வெளிப்படுவதை உணர்ந்தவள் அதை கண்டு கொண்டதைப் போல் கூட காண்பித்து கொள்ளாமலே தன் நடிப்பை அழகாக தொடர்ந்து கொண்டிருந்தாள். சில நேரங்களில் வேண்டுமென்றே அவளை சோதிப்பது போல் சில கேள்விகள் அங்கிருந்து வரும். அதற்கும் எந்த ஒரு முக சுணக்கமும் இல்லாமல் இழுத்து பிடித்த பொறுமையோடு சாதாரண குரலிலேயே பதிலளித்து கொண்டிருந்தாள் தன்மயா. ஆனாலும் கூட அந்த குரலுக்குரியவனை கண்டுபிடிக்க தன் நினைவடுக்குகளில் எவ்வளவோ தேடி தன்மயா களைத்து போனதுதான் மிச்சம். ஏனெனில் மிக திறமையாக குரல் மாற்றி பேசிக் கொண்டிருப்பது போலவே அவளுக்கு உறுதியாக தோன்ற துவங்கியது. அதற்கு காரணமும் இருந்தது. அந்த எக்ஸ் இவளை பற்றிய அத்தனை விஷயங்களையும் அறிந்து வைத்திருப்பது அவனின் ஒவ்வொரு பேச்சிலும் ஒவ்வொரு செயலிலும் தெளிவாக தெரிந்தது. அவ்வளவு ஏன், இங்கு செய்யப்பட்டிருக்கும் அலங்காரங்கள் முதல் அவளின் பொழுதுபோக்கிற்காக வாங்கி வைக்கப்பட்டிருக்கும் புத்தகம் வரை அனைத்துமே அவளின் விருப்ப பட்டியலில் முதலிடம் பிடித்தவையாக மட்டுமே இருந்தது. ஆரம்ப கட்ட குழப்பத்தில் இருந்தபோது இவள் மனதில் பதியாத இவையெல்லாம் அதன்பின் தெல்ல தெளிவாக பதிய துவங்கியதில் முதலில் ஆச்சரியப்பட்டு போனவளுக்கு பின்னாளில் இதுவே பெரும் நடுக்கத்தை அவளுள் தோற்றுவித்திருந்தது. தனக்கே தெரியாமல் வெகு நாட்களாக கண்காணிக்கப்பட்டு இருக்கிறோமோ, இல்லை இதெல்லாம் தனக்கு நன்றாக தெரிந்த நபரின் வேலையா என்ற கேள்வி அவளுள் முழுதாக நிறைந்திருந்தது. இப்போதும் பின்னணியில் இந்த எண்ணங்கள் ஓட, ஆனாலும் அதை எதையும் வெளிப்படுத்தி கொள்ளாமல் பேசிக்கொண்டிருந்தாள் தன்மயா. அப்போது உனக்கு இந்த வாழ்க்கை பிடிச்சிருக்கா கண்ணம்மா என அந்த குரலுக்கு உரியவன் கேட்டிருக்க சட்டென ஒரு அமைதி தன்மயாவிடம் நிலவியது. சில நிமிடங்கள் தன் விரல் நகங்களை பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தவள், பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னு சொல்ல தெரியல எனக்கு. ஆனா நீங்க சொன்னது போல இதுதான் என் வாழ்க்கைன்னு எங்கோ எப்போவோ யாராலோ முடிவாகி இருந்தா என கூறி இடைவெளி விட்டவள், அதையும் நான் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். இங்கே முடிவு என் கையிலன்னு இருந்தா நான் அதுக்கான முயற்சிகளை செய்யலாம். ஆனால் அது இல்லைன்னு தெளிவாக தெரியும் போது இனி என்ன செய்ய என்ற வார்த்தைகளை முடிக்காமல் அப்படியே நிறுத்தி சோக சித்திரமாக அமர்ந்து விட்டாள் தன்மயா.